எல்லாமே ரோகிணிக்கு சாதகமாக தான் நடக்க போகுது அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ரோகிணியோட அம்மாவும் பையனும் அதே வீட்டுக்கு, ரோகிணி எங்க இருக்காங்களோ அதே வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அப்பயும் பாத்தீங்கன்னா ரோகிணி மாற்றுறதுக்கான அறிகுறியே தெரிய மாட்டேங்குது. அதனால இந்த விஷயத்துலயும் பாத்தீங்கன்னா ரோகிணி தப்பிச்சிருவாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியுது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். லாஸ்ட் எபிசோட் கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. இதுல நடந்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரோகிணி கிறிஸ்டையும் அவங்க அம்மா கிட்டையும் பேசணும் அப்படின்றதுக்காக எல்லாரையும் வீட்டுல இருந்து வெளியே அனுப்பிட்டாங்க. இப்போ அவங்க அவங்க ஃபேமிலி மட்டும்தான் இருக்குது. இப்போ இவங்க கிட்ட என்ன பேச போறாங்க? ஏன்னா அவங்க இங்க இருக்கிறது இவங்களுக்கு வந்து ரொம்பவே டேஞ்சர். எப்பயாவது ஒரு தடவை அவங்க கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயம் பேசும்போதோ இல்ல அவங்களோட ரியாக்ஷன் பார்க்கும்போதோ மாட்டிக்கிடுவாங்க அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால இவங்களை எப்படியாவது முதல்ல வெளியே அனுப்பணும், அதற்காக என்ன விஷயங்கள்லாம் பண்ண முடியுமோ அந்த விஷயங்கள்லாம் நம்ம பண்ணி ஆகணும் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. அதனாலதான் பிளான் பண்ணி எல்லாரையும் வெளியே அனுப்பிட்டு இப்போ அவங்க ஃபேமிலி கூட மட்டும்தான் இருக்கிறாங்க. அப்போ அவங்க அம்மா கிட்ட போய் சண்டை போடுறாங்க, ஆர்குமெண்ட் பண்றாங்க. நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? நீங்க யாரு கேட்டு முதல்ல இங்க வந்தீங்க? என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னீங்களா? நீங்களா உங்க இஷ்டத்துக்கு வந்து நிக்கிறீங்க, நீங்களா எல்லா முடிவும் எடுக்கிறீங்க, எதற்காக இந்த வீட்டுக்கு வந்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்க அவங்க இருந்துகிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏமா நாங்களா இங்க வரலமா, எங்களை கூட்டு வந்தது முத்து அண்ட் மீனா தான், எங்களை ரொம்ப கம்பல் பண்ணி தான் கூட்டு வந்தாங்க, நாங்க வரணும் அப்படின்னு சொல்லி எங்களோட விருப்பமே கிடையாது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. இவங்க எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க, ரோகிணி அதை புரிஞ்சுக்கிற மாதிரியே இல்லை. என்னோட சுச்சுவேஷனே ரொம்ப மோசமா இருக்குது, நானே எப்படா மாட்டுவேன் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறேன், இதற்கிடையில நீங்க வேற வந்து எனக்கு தனியா பிரச்சனை கொடுத்தீங்கன்னா என்னால என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. அதற்கு அவங்க அம்மா இருந்துகிட்டு, ஏமா இதெல்லாம் உன் பிரச்சனை சரியா, இது ஏன் பிரச்சனை கிடையாது, ஆக்சுவலி எனக்கும் வயசாகிட்டே இருக்குது, இதுக்கு மேல என்னால கிரீஸை பாத்துக்கிட முடியுமா அப்படின்ற நம்பிக்கை எனக்கு தெரியல, என்கிட்ட கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் அவங்க சொல்றாங்க. அவங்க என்ன சொல்லியும் அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம ரோகிணி அவங்க பிடிச்ச முயலுக்கு மூணு காலு அப்படின்ற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா முத்துவுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன் அப்படின்னா ரோகிணி எல்லாரையும் பிளான் பண்ணி ஒவ்வொரு பக்கமும் அனுப்பியிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து பாதியிலே வந்தாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. வீட்டுல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்னு வந்து பார்த்தாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. அப்போ அவங்க அம்மா, ரோகிணியோட அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, தயவு செஞ்சு நீ வந்து என்ன என்ன வேணாலும் சொல்லு, கிருஷ்ண நீ வையாத, அது போக அவனை வந்து நீ கைவிட்டுறாதம்மா, உன்னோட வாழ்க்கையை நீ காப்பாத்திக்கணும்னு நினைக்கிற, அது சரிதான், அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது, ஆனா நீ அவனை கைவிட்டுறாத, உன்னை நான் கெஞ்சி கேட்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதற்கு ரோகிணி இருந்துகிட்டு, அது எப்படிமா நான் கிருஷ்ண கைவிடுவேன், நான் பெத்த பையன் அப்படின்ற மாதிரி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது கிருஷ் வந்து நிக்கிறாரு. கிருஷ்ண பார்த்த உடனே ஒரு நிமிஷம் ரோகிணி ஷாக் ஆகி உட்காந்துடுறாங்க. ஐயோ, நான் எந்த உண்மை இந்த பையனுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோனோ அந்த உண்மையே தெரிஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு பதட்டம், ஒரு கவலை அவங்க மனசுல தெரிஞ்சாலும் கண்ணீர் மல்க போய் அந்த சோபால உட்கார்றாங்க. அப்ப கிருஷ் இருந்துகிட்டு, அத்தை நீங்க சொன்னதெல்லாம் உண்மையா அத்தை, நான் உங்க பையனா, நீங்க எதற்காக என்ன வந்து இப்படி பழி வாங்குறீங்க, என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க, என்ன தள்ளி வைக்கிறீங்க, நான் வந்து உங்க பையனா, நீங்க என்னோட அம்மாவா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ரோகிணி முகத்துல இருந்து அவங்க கண்ணுல இருந்து வந்த தார தார கண்ணீர் இருக்கு பாத்தீங்களா. இதற்கு வந்து ஒரு பதிலே இல்லை அப்படின்னு சொல்லலாம். தன் தப்புக தன்னோட வாழ்க்கையை காப்பாத்திக்கிறனும், தனக்கு ஒரு நல்ல லைஃப் வேணும் அப்படின்றதுக்காக அவங்க சொன்ன ஒரு பொய் இப்போ அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தா வந்து நிக்குது. கிருஷையும் விட முடியல, மனோஜையும் வேணான்னு சொல்ல முடியல. இதற்கிடையில அவங்க படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமா இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரணும் அப்படின்னா அது எல்லாமே இவங்க சொல்ற உண்மையான வார்த்தையில தான் இருக்குது.
இப்போ கிறிஷ்க்கு வந்து உண்மை தெரிஞ்சிருச்சு. இந்த விஷயம் வேற யாருக்காவது தெரியுமா, தெரிய போகுதா அப்படின்றது இனி வர்ற எபிசோட்ல தெரியும். பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்றது. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.